நான் யாழ் மாவட்டம் கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் இந்த டிப்பா புயலில் உயிரிழந்த, பேரிடரில் உயிரிழந்த அனைத்து குடும்பங்களின் உறவுகளுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் இந்த டிப்பா புயல் ஏற்பட்ட போது முப்படையினரும் இந்த களத்தில் இறங்கி அரசு உத்தியோகத்தர்களும் செயற்பட்டிருந்தனர்கள். அந்த மீட்பு பணியில் ஏற்படும் போது கூட அவர்களது உயிர்களையும் ஒரு சிலர் இழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு எனது உரைக்கு வருகின்றேன். நான் யாழ் மாவட்டம் என்ற வகையில் யாழ் மாவட்டத்தில் மொத்தமாக இருக்கின்ற குடும்பம் ரெண்டு லட்சத்தி பதிமூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்கள் யாழ் மாவட்டத்தில் வசிக்கின்றனர். அவர்களில் ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு அங்கத்தவர்கள் அங்கே வசிக்கின்றார்கள். அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இந்த மொத்த சனத்தொகையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் எண்ணிக்கை பதினாறு பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தமாக சனத்தொகையில் ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு அங்கத்தவர்கள் இந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்கள். நாங்கள் உடனடியாகவே துரிதமாக எங்களது அமைச்சர் அவர்கள் உண்மையாகவே அவரை பாராட்ட வேண்டும். இந்த பாராளுமன்றம் முடிந்து உடனடியாகவே அவர்களது வீட்டு கொழும்பில் இருக்கும் போது கூட அவர் வீட்டுடன் கதைக்காமல் உடனடியாகவே ஒரு உடுப்பு கூட எடுக்காமல் யாழ்ப்பாணத்தை பயணித்த நிமித்தமாகத்தான் நாங்கள் இந்த அனர்த்தத்திலிருந்து இடையில் வீதியிலிருந்து அனர்த்தத்தில் யாழ்ப்பாணம் சென்றடைந்து யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே இரவு பகலாக நாங்கள் அமைச்சரும் நாங்கள் சகல பாராளுமன்ற உறுப்பினரும் வேலை செய்திருக்கிறோம். மொத்தமாக யாழ் மாவட்டத்தில் ஐம்பத்தொன்பது இடைத்தங்கல் முகாம்களை அமைத்திருக்கின்றோம். இப்போது வரை எட்டு முகாம்கள் அங்கே இருக்கின்றன. பலர் கூறுகிறார்கள் யாழ்ப்பாணத்திற்கு அதிகளவான நிதி ஒதுக்கினதென்று. ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே சமமான ஜனாதிபதி நிதிகளை ஒதுக்கி இருக்கின்றார். அந்த வகையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உண்மையாகவே நாங்கள் வீதத்தை பார்க்கும்போது, பாதிக்கப்பட்ட வீதத்தை பார்க்கும்போது யாழ் மாவட்டத்தில் எட்டு தசம் நாலு எட்டு வீதம் மக்கள் யாழ் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று கிளிநொச்சி பிரதேசத்தில் மக்களின் சனத்தொகையானது ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் மக்கள் தொகை குடும்பங்களை கொண்டுள்ளது. அதே நேரம் மக் அங்கே இருக்கும் குடும்பங்கள் ஐம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்களை கொண்டு பாதிக்க குடும்பங்கள் இருக்கின்றன. அதில் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருபத்தி எட்டாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குடும்பங்கள் எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு குடும்பங்கள் கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சியில் பாதிக்கப்பட்ட வீதம் இருபது தசம் எட்டு வீதம் கிளிநொச்சி பிரதேசத்தில் அங்கே இருக்கும் மனசு சனத்தொகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அனைத்து பிரதேசங்களுக்கும் ஒரே விதமாக இந்த நாட்டின் தலைவர்கள் சேவை செய்கின்றார்கள். அதை நாங்கள் வாழ்த்த வேண்டும். உண்மையாகவே ஜனாதிபதி அவர்கள், நாட்டின் தலைவர்கள் அன்றைய தினம் விடிய விடிய காலமே இங்கே பார்லமெண்டத்தில் வந்து எங்களுக்கு உத்வேகம் அளித்ததின் நிமித்தமாகத்தான் நாங்கள் அங்கே அந்த பிரதேசத்துக்கு சென்று எங்களுக்கு ஒன்று தற்துணை ஒன்று ஏற்பட்டிருந்தது. ஜனாதிபதி அவர்கள் மூன்று நேர உணவை மக்களுக்கு உடனடியாக விநியோகிக்கும்படி உத்தரவை இட்டிருந்தார்கள். ஏனென்றால் அரச கட்டமைப்புகள், அரச இயந்திரத்துக்குள் இயற்றி கட்டப்பட்ட சட்ட மூலங்கள் தான் முன்னைய காலத்தில் இருந்தன. அந்த சட்ட மூலங்களில் ஒரு சில பொருட்களை கொள்முதல் செய்ய முடியாது. அந்த வகையில் நாங்கள் அங்கே சமைப்பதற்கு கூட விறகில்லாமல் இருக்கும்போது உடனடியாக கிளிநொச்சி மாவட்ட தலைவரிடம் நாங்கள் கூறியிருந்தோம், கேஸ் சிலிண்டரை வேண்டிக் கொடுங்கள் சமைப்பதற்கென்று. அப்போது அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்த கேஸ் சிலிண்டர் வேண்ட முடியாது என்று. உடனடியாக நாங்கள் சொல்வோம், இல்லை வேண்டுங்கள், பிறகு பார்ப்போம், அல்லது நாங்கள் நிதியை ஏதாவது வகையில் திரட்டி தருகிறோம். அந்த வகையில் நாங்கள் அந்த நடவடிக்கையை அமைச்சரினூடாக நாங்கள் எடுத்திருந்தோம். பலர் விமர்சனங்களை செய்கிறார்கள். உண்மையாகவே நாங்கள் விமர்சனம் செய்பவர்களிடம் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம். நாங்கள் எங்கள் நாட்டு ஜனாதிபதி அவர்கள் நாங்கள் கூட நிற்கவில்லை, கல்விக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று அந்த வகையில் கொடுத்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ.
அதே போன்று நாங்கள் ஒன்றை கூறுகின்றோம், உண்மையாகவே முப்படை வீரர்கள் இனமத பேதமின்றி எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கூட காப்பாற்றி இருக்கிறார்கள்.
කවුද ඉන්නේ?
நான் ஒன்றை கூறுகிறோம், அந்த மழை நேரங்களில் கூட உயிரிழந்தவர்களை நினைவு கூற யாழ்ப்பாணத்திற்கு வந்துவிட்டு திரும்பி அவரது குடும்ப மழையில் வெள்ளத்தில் பாதிக்கப்படும் என்று குடும்ப உறவுகளுக்கு தான் தெரியும். அந்த உணர்வு இன்றைய இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் தெரிகிறது. கொழும்பில் இருக்கும் ஒரு குடும்ப உறுப்பினர் தங்கள் வீடு வெள்ளத்தில் பாதிக்கப்படுவது என்று மக்களை கைவிட்டு விட்டு கொழும்புக்கு வந்து அதிசொகுசு வீட்டில் புலம்பெயர் தேச காசில் இருந்து அதிசொகுசு வீட்டில் மாடியில் நின்று அவர் நிம்மதியாக இருக்கின்றார். அதை நான் வீடியோவாக பார்க்கின்றேன். அவர் அவர் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் புலம்பெயர் தேச உறவுகளுக்கு அவர் நன்றி சொல்ல வேண்டும். அந்த மாடி வீட்டில் இருப்பதற்கு நான் நினைக்கிறேன், இந்த பார்லமெண்ட் உறுப்பினர் இல்லை என்றால் அந்த மாடி வீட்டில் அவர் இருந்திருக்க மாட்டார். அந்த சாவச்சேரி ஹாஸ்பிட்டலின் ஊடாக பார்லமெண்டம் வந்தவர் இன்று வரை அந்த மக்களுக்கு எந்த உதவியும் அங்கே செல்லவில்லை. செல்லாதவர் தான் சொல்லுகிறார் யாழ்ப்பாணத்தில் எந்த பாதிப்பும் இல்லை என்று. யாழ்ப்பாண மக்களின் வாக்குகளை பெற்றுவிட்டு இங்கு யாழ்ப்பாண மக்களை தூற்றி திரிகிறார், கேவலப்படுத்தி திரிகிறார். இது எதிர்க்கட்சிகளின் சூழ்ச்சியோ அஜெண்டாவோ தெரியவில்லை. அதை உணர்வார் வெகு விரைவில் எதிர்வரும் காலத்தில். அதே நேரம் நாங்கள் பக்கபலமில்லை, அமைச்சரை நாங்கள் வாழ்த்த வேண்டும். உண்மையாகவே அவர் மலையகத்தில் சென்று சேவை செய்ய வேண்டும். மலையகத்தில் சேவை செய்யும் போது இன்னும் உத்வேகம் அவருக்கு ஏற்படும். ஏனென்றால் அவரது கிளாஸ்மேட் இருப்பினம், நண்பர்கள் இருப்பினம், அந்த உறவு. அந்த வகையில் நாங்கள் அமைச்சர் அவர்களை கடவுளாகவும் அதே நேரம் அவரை ஒரு அப்பாசானத்திலிருந்து நாங்கள் நினைக்கின்றோம். யாழ்ப்பாண மக்களில் தனிப்பட்ட அபிப்பிராய அபிப்பிராயத்தை வைத்து யாழ்ப்பாண மக்கள் அங்கே சென்று செல்கிறார். ஒரு சிலர் அரசியல் நோக்கத்துக்காக உடுப்புகளை கேலி செய்கிறார்கள். ஒரு உடுப்பு கூட இல்லாமல் அங்கே வந்திருந்தவர் அங்கே இருக்கும் உடுப்புகளைத்தான் போட்டு தெரிந்திருக்கிறார். இந்த வகையில் நாங்கள் உணவுப் பொருட்களை புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட பலர் உதவி செய்திருந்தார்கள். உணவுப் பொருட்களாக எங்களது கட்சிக்காரர்களை தந்திருந்தார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
நாங்கள் சென்று விநியோகித்திருந்தோம். ஆனால் கட்சி காரியாலயத்தில் அந்த உணவு பொதி ஒரு பாசல் கூட இல்லை. நான் வழங்கும் போது எங்கள் சகோதர உறுப்பினர்கள் சொன்னேன், எங்கட கட்சி காரியாலயத்துக்கு தான் நிவாரணம் தர வேண்டும் என்று நான் நினைத்திருந்தேன். ஏனென்றால் நாங்கள் அங்கே சாப்பிடுவதற்கு கூட எங்கள் கட்சி காரியாலயத்தில் உணவுப் பொருட்கள் இல்லை. நாங்கள் மக்களின் பணத்தை ஒரு சதத்தை ஏனும் வீண் விரயம் செய்யவில்லை. மக்களுக்கென்று வந்த நிதியை மக்களுக்கு கொடுக்க. அந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பலர் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார்கள், போடுகிறார்கள். அதை கூட எமது கட்சிக்கு வேண்டவில்லை. அரச திணைக்களத்தின் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி துரிதமாக அந்த நிதியை அரச திணைக்களத்துக்கிடையே ஒப்படைக்கும் ஒரு துரித சேவையை செய்ததற்கு ஜனாதிபதிகளை வாழ்த்துகிறோம்.
අවසන් කරමු ගරු මන්ත්‍රීතුමා.
நீங்களாக இருந்திருந்தால் உங்களது தனிப்பட்ட அக்கௌண்ட்டுகள் போன்றிருப்பீர்கள். இந்த அனர்த்த நேரத்தில் மக்களின் பணத்தை திருடாத அரசாங்கம் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன்.
අවසන් කරමු.
நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු ආර්යවංශ බාලසූරිය මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් ලැබෙනවා.
ගරු මුලසුනේ සිටින ගරු සභාපති මන්ත්‍රීතුමියනි, අද දින අයවැය කතාවේදීත් ඊට අමතරව අපිට අද රටේ පවතිලා තියෙන ව්‍යවසනය පිළිබඳව කතා කරන්න ඕනේ. අද පක්ෂ විපක්ෂ මන්ත්‍රීතුමන්ලා විශාල වශයෙන් මේ පිළිබඳව කතා කරා. ඉතින් දිට්ඨා සුළි කුණාටුව තුළින් මේ වෙනකොට විශාල වශයෙන් ජල ගැලීම් සහ නායයම් තුල මේ රටේ ලක්ෂ පහළොවකට වැඩික අපේම ජනතාවක් පීඩාවට පත් වෙලා තියෙනවා. දහසකට අධික ප්‍රමාණයක් මිය ගිහිල්ලා තියෙනවා. නිවාස හාරදහකට වැඩි ප්‍රමාණයක් හානි වෙලා, අර්ධ හානි වෙලා, ඒ වගේම විශාල ව්‍යසනයකට පත් වෙලා තියෙන මොහොතක මම මේ අවස්ථාවේදී ඒ සියලුම පවුල් වලට අපේ කනගාටුව හා ඒ මියගිය